ஒரு பயங்கரமான இடமா இருக்குது. இருந்தாலும் வந்து உங்களை விட்ட இடத்திற்கு உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் கொண்டிருக்கிறோம். 35 வருஷத்துக்கு பிறகு விட்ட அம்மன் கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது பாருங்க, இவ்வளோ ஒரு போகவே இல்லாத ஒரு பாதையால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இடங்கள் இன்னும் விடையில்லை. ஆனால் நாங்கள் இப்போ இந்த கோயில் போகிறோம், அம்மன் கோயில் பார்க்குறதுக்காக தான் இந்த இடத்துக்கால போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, எல்லாம் ஃபுல்லாகவே பத்தியலாக தான் இருக்குது. விளையாட்டு சிலைகள் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, சிலைகள் எல்லாமே இருக்குது. இது என்ன வாகனம்னு தெரியுமா? பாருங்க, இந்த என்ன வாகனம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. இந்த வெள்ளம் வெள்ளம் போயில இடத்துல வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஒரு திகில் பயணம் இது. இந்த ஃபுல்லாகவே பாருங்க கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் உங்களோட கோயில் பின் பாருங்க, ராணுவம் வெளியேறிய காணிகள். உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு வந்து நிற்கிற இடம் வந்து பலாலி. ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் கோயில் வந்து 35 வருஷத்துக்கு பிறகு விடுபட்டிருக்கு. இப்போ வந்து தற்போதைய ஜனாதிபதி இன்னொரு திசாநாயக்க வந்து பணிப்பேரில் சில காணிகள் விடுபட்டு கொண்டிருக்கு. அதில் வந்து இந்த கோயிலும் வந்து மக்களின் பாவனைக்கு வந்து விட்டிருக்கிறேன் 35 வருஷத்துக்கு பிறகு. இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்தது வந்து ஒரு திருவிழான ஒரு பயணம், வரையில்லாத ஒரு வெள்ளங்கள் காடுகள் தாண்டி தான் இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து இந்த கோயிலை வந்து முழுமையாக இந்த காணொலியை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு இந்த காணொலி மூலம் முதல் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்கோ இந்த கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு போகிற வீதி அனுபவம் விட்ட ஏரியா பாருங்க அப்படி இருக்குது. ஆனால் பாதை மட்டும் நல்ல இதாக போகக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, ராணுவம் வெளியேறிய காணிகள். இதில் பாருங்க, இப்போ கூட இந்த கட்டுறதை.
மேலே போய் பார்க்கலாம்.
இந்த இடம் வந்து பள்ளிக்கூடமாக இருந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னும் வந்து ஏதோ இடங்கள் வந்து விடுவிச்சிருக்குன்னு போய் பார்ப்போம். எல்லாமே கொஞ்சம் போக்கு இயலாத இடத்துல தான் நாங்கள் போய் கஷ்டப்பட்டு போய் கூடத்துக்கு இதை காட்டுறோம். பாருங்க, விடுவிச்ச இடங்களை பாருங்க. இந்த கோயில் வந்து விடுவிச்சு இப்போ கட்டி கொண்டிருக்கிறேன். இந்த கோயில் வைரவர் கோயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இது பாருங்க, தண்ணி எல்லாம் நிற்கிது, வெள்ளங்கள். இது பாருங்க, இந்த விட்ட இடம் எல்லாம் அப்படி போய் கொண்டிருக்கிறோம். இப்போதான் வெள்ளம் பெய்யுது. வெள்ளம் இன்னும் பத்தே இல்லை. இந்த வெள்ளம் போயில இடத்துல வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஒரு திகில் பயணம் இது. இது பாருங்க, இவ்வளோ ஒரு போகவே இல்லாத ஒரு பாதையால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். எல்லாமே வந்து சேறாயிருக்குது. ஆட்களே இல்லை. இந்த குருவியின் சத்தம் மட்டும்தான் கேட்குது. இந்த சரியான வழுக்கலாக இருக்குது இந்த இடம் எல்லாம்.
இதுதான் போகிற பாதை.
இதுதான் போகிற பாதை. இப்போ போயில்லாதபடியாக நாங்கள் மற்ற பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடம் எல்லாம் வந்து தழும்பலான இடம், முதலை இருக்குன்னு சொல்லி சொன்ன வெஞ்சு பாருங்க. ஒரு நேராக போகிற பாதையை வந்து போக இல்லாமல் தான் இப்போ வந்து இதுக்கு அந்த பத்தைக்கால சுற்றி கொண்டு போகிறோம். பாருங்க, வந்து போய் சரி, ஒரு பயங்கரமான இடமா இருக்குது. இருந்தாலும் வந்து உங்களை விட்ட இடத்திற்கு உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் விடே இல்லை. நாங்கள் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம் இந்த கோயில் பார்க்குறதுக்காக. இடங்கள் இன்னும் விடையில்லை. ஆனால் நாங்கள் இப்போ இந்த கோயில் போகிறோம், அம்மன் கோயில் பார்க்குறதுக்காக தான் இந்த இடத்துக்காக போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாகவே பத்தியலாக தான் இருக்குது. ஒரு திகில் பயணம் இந்த இடம். இங்க பாருங்க, போகிற இடத்துல பெரிய கல்லொண்டு இருக்குது. சொன்னால் ஆடு மேய்க்கிறார்கள்லாம் இந்த பாதையால் போகிறவே பொதுமக்களுக்கு இன்னும் இந்த இடம் கையளிக்க இல்லை. அதால் நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். இது பாருங்க, இந்த பாதையை பாருங்க. இது பாருங்க, எப்படியான இடத்துக்கால போய் கொண்டிருக்கிறோம். பார்க்கவே பயமாக இருக்குது. அப்படி இந்த கோயிலை பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்க, முள்ளு கம்பி வேலி எல்லாம் இருக்குது.
இந்த இடத்துல ஒரு அமைதியான ஒரு சூழலாக தான் இந்த இடம் இருக்குது. ஒரு மாதிரியாக வந்து இந்த இடத்துக்கு ஒரு இப்போ நடந்து அரை மணி நேரத்துக்கிட்ட இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே இதுதான் அந்த கோயில். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. எப்படி கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் வந்து உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காகத்தான். பாருங்க, இங்கே பாருங்க, போயில்லாத பாதையல். இந்த அம்மா இந்த தரிசனம் வந்து எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். இந்த காணொலியை முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. போய் பார்ப்போம் கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து உங்களோட கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சுற்றி காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஃபுல்லாகவே ஒரு ஆலமரம், வேப்ப மரம் எல்லாமே சுற்றி இந்த கோயிலை சுற்றி இருக்குது. இது வந்து கோயிலின் பின்பக்கம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலை சுற்றி வேலி அமைச்சிருக்கு இராணுவம் வந்து. இதுக்கு இங்கால நாங்கள் போக இயலாது. கோயிலை வந்து இந்த கோயில் பூச தினத்தில் வந்து வழிபட்டுட்டு போகலாம். பாருங்க, இங்கே இப்படி இங்கே பாருங்க கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி. இனி தான் இந்த கோயிலை வந்து என்ன புனரமைப்பு செய்வினேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஒரு குளம் மாதிரி இருக்குது. இங்கே காட்டுறேன் பாருங்க, ஒரு குளம் மாதிரி அந்த இடத்துல இருக்குது. இப்படியே சுற்றி பார்ப்போம், கோயில் இருக்கா சுற்றி பார்ப்போம் இப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த கோயிலை சுற்றி ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இந்த இடத்துல கொடுத்துருக்கு இராணுவம். அதுக்கிட்ட தாண்டி நாங்கள் போக இயலாது. ஆனால் அது திருவிழா காலங்களில் வந்து இந்த அம்மன் கோயிலில் வந்து மக்கள் வழிபட்டு இருக்கின. இது வந்து பிள்ளையாருடைய இடம், பிள்ளையாருடைய இது. அது வந்து முருகன். இந்த ஃபுல்லாகவே பாருங்க கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் உங்களோட கோயில் பின் வீதியை சுற்றி உங்களை ஃபுல்லாக காட்டுறேன். நீங்கள் தார ஒரு உதவி வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் தான் கேட்குறது. இங்கே பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நான் சொல்லி இந்த பாதையை கஷ்டப்பட்டு வந்து நான் சொல்லி உங்களுக்கு நான் சேனலை காட்டி இருக்கிறேன். இப்போ கோயிலுக்குள்ளேயும் போய் பார்க்க போகிறேன். இந்த மரங்கள் எல்லாம் வெட்டி சைட்டுக்கெல்லாம் அடுக்கி கிடக்கு. முள்ளு கம்பி வேலி போட்டு இருக்குது. கோயிலை சுற்றி ஒரு ஆலமரம், வேப்ப மரம் எல்லாம் நிறைய இருக்குது.
இது வந்து தண்ணி டேங்கு. இது வந்து மணிக்கூட்டு கோபுரம். மற்ற இந்த வைரவற்ற இருக்கிற இடங்கள் இருக்குது பாருங்க. இந்த கிருஷ்ணட்ட இது ஃபுல்லாகவே வந்து ஒரு சோலையாக இருக்குது இந்த கோயில். ஆண்கள் வந்து மேலங்கியுடன் செல்ல வேண்டாம்னு சொல்லி எழுதி இருக்குது. இதில் பாருங்க, அந்த என்னென்ன தேதியில் நடந்த திருவிழா, பொங்கல் திருவிழா எல்லாம் போட்டிருக்குது. இப்போ கோயிலுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம், எப்படி கோயில் இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, 35 வருஷத்துக்கு பிறகு விட்ட கோயில், அம்மன் கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஓ, இந்த கட்டடம் எல்லாம் இருக்குது பாருங்க. ஆனால் இப்போ தான் விட்டுருக்கேன், 35 வருஷத்துக்கு இப்போ விட்டுருக்கேன்னு பாருங்க. கட்டடங்கள் எல்லாம் வந்து அப்படியே பழுதாகாமல் இருக்குது. சீட்டெல்லாம் வந்து புதுசாகவே போட்ட மாதிரி தான் இருக்குது பாருங்க. இந்த இதெல்லாம் இந்த 35 வருஷத்துக்கும் பிறகு உள்ள இந்த கோபுரம் பாருங்க. இங்கே அம்மன் சிலையெல்லாம் அப்படியே இருக்குது. இது வந்து பிள்ளையாருடைய கோயில். இங்கே பாருங்க, பிள்ளையார்ட்ட கோயில். இப்படி நாங்கள் போனோம்னு சொன்னால் இது வந்து முருகன் கோயில். இந்த சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாவே புதுசாகவே இருக்குது. இங்கே பாசி கூட பிடிக்கல இந்த கோயில். இந்த பாருங்க அப்படி கோயில் இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து நடராசற்ற சிலையோட இருக்கிற இது இருக்குது, சிவன் இது. இது வந்து வசந்த மண்டபம் பாருங்க. வசந்த மண்டபத்துக்கு முன்னுக்கு வந்து ஒரு ஆலமரம் முளைச்சு, இங்க பாருங்க, ஆலமரம் முளைச்சு இப்படியே பெரிய மரமாக வந்துட்டுது. இப்போ இனி வந்து வசந்த மண்டப கோயில் பாவிக்க வழி கிடைக்க இந்த ஆலமரத்தை தரிச்சு தான் ஆக வேணும், ஃபுல்லாக எடுக்க வேணும். எப்படி இருக்குன்னு பாருங்க ஆலமரம். 35 வருஷம் மண்டேக்கு இந்த ஆலமரம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே இது வைரவர்.
இது வந்து பழங்கல்லால்.
இந்த இடத்துல பாருங்க, கலசம் இல்லை, வெறும் இதுதான் இருக்குது. பாருங்க, இந்த கோபுரத்தில் வந்து ஆதிமூல கோபுரத்தில் வந்து கலசம் இல்லை.
இந்த கோயில் வந்து வடக்கு பக்க வாசல். இங்கே பாருங்க, இந்த முதல் வந்து இந்த கொட்டகை இருந்திருக்கு. இங்கே பாருங்க, இந்த ஆலமரத்துக்கு நேராக வந்து இந்த ஆலமரம் பிறகுதான் வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஆலமரம் பிறகுதான் வளர்ந்துருக்கு. அதுக்கு நேரா அந்த போன அடையாள மரம் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே இங்கே இந்த மணிக்கோபுரத்தில் வந்து கேடர் மட்டும்தான் இருக்குது. கேடர் மட்டும்தான் இருக்கு, மணி இல்லை. இங்கே பாருங்க. பிள்ளையார்ட்ட சிலைகள் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, சிலைகள் எல்லாமே இருக்குது. எல்லாட்ட சிலையும் வந்து இந்த இதுக்குள்ளே வச்சிருக்கு. உள்ளுக்குள்ளே பிள்ளையார்ட்ட சிலை, சிவன்ட சிலை எல்லாமே இதில் வச்சிருக்கு. இங்கே பாருங்க, இந்த கருங்கல்லான இதெல்லாம் வச்சிருக்கு. இங்க இது என்ன வாகனம்னு தெரியுமா? பாருங்க, இந்த என்ன வாகனம்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
அதே மாதிரி இது என்ன வாகனம்னு சொல்லு.
இங்க இது என்ன வாகனம்னு பாருங்க. தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க அந்த காலத்திலேயே பாருங்க, ஆதிமூலம் வந்து கருங்கல்லெல்லாம் கட்டி இருக்கு. இங்க பாருங்க, வடிவா பாருங்க. அதுக்கு இங்கால வந்து இது வெள்ளைக்கல், பளிங்கு கல்லால கட்டி இருக்குன்னு இங்கால. இந்த பிள்ளையார்ட்ட இந்த இதே கோயிலே வந்து பளிங்கு கல்லால கட்டி இருக்கினேன். இங்க அந்த கல் இப்போவே வந்து சீமெந்து கல்லெல்லாம் கட்டினேன். அந்த காலத்திலேயே கருங்கல்லால கட்டி இருக்கு. இங்கே பாருங்க. இந்த தூணு எல்லாம் பாருங்க, எவ்வளோ பழைய கால தூணுகள்னு சொல்லி.
மூன்று விதமான தூண் இதால் கட்டி இருக்கிறேன். ஒன்று வந்து முருகக்கல், பளிங்கு கல், இந்த இதால் கட்டி. இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் இந்த தூண் எல்லாம் பாருங்க, இங்கே எப்படி இருக்கு இங்கே. இதுதான் வந்து பலிபீடம். இப்போ நான் இதில் தான் வந்து எங்களோட குறைகளை வந்து நாங்கள் தீர்க்கிற நாங்கள். இது வந்து இராணுவத்தால் இவ்வளவு அடிபடையாமல் இருக்குது பாருங்க, பாதுகாத்த வண்ணமாக இருக்குது பக்கம். இதெல்லாம் இராணுவத்தால் வந்து அழிவடையாமல் இருக்குது. இங்கே பாருங்க, நந்திக்கு நந்தி. இந்த அம்மாளாச்சியுடைய அருள் என்னோட Nishanthan View channel பார்க்குற எல்லாருக்குமே கிடைக்க வேண்டும். இங்கே பாருங்க, இப்போ நான் கோயிலை சுற்றி பார்த்துட்டீங்க. இப்போ தான் வந்து நான் கோயிலுக்குள்ளே போக போகிறேன். இங்கே பாருங்க, இந்த சிலைகள் எல்லாமே வந்து அம்மன் சிலைகள் எல்லாம் வந்து அப்படியே அழிவடையாமல் இருக்குது. தூண்கள் எல்லாம் பாருங்க, இந்த லெவர் சீட் எல்லாம் வந்து கொட்டுண்டுடுது, ஓடு மட்டும் இருக்குது. இங்கே மற்றது கதவை பாருங்க, அந்த காலத்து கதவு அப்படியே இருக்குங்க. கோயில் கதவின் ஒரு மகிமை வந்து அப்படியே இருக்கு. அம்மன் மகிமை வந்து. மடப்பள்ளி இப்போ வந்து மக்களால் பாவிச்சபடி தான் இருக்குது. இங்கே பாருங்க, மடப்பள்ளி இந்த கதவை வந்து இப்போ பூட்டி இருக்கு. இந்த கதவுகள் இது இந்த இங்கால வந்து ஏனைய சாமான்கள் வைக்கிற பொருட்கள் வைக்கிற இடம். கதவெல்லாம் இப்போ பூட்டிய வண்ணம் இருக்குது.